எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே எடுத்துமே விட்டேன், திருப்பியும் வந்து கீழே விழுந்துடுச்சு. பாப்பாவை எப்படி தூக்கிட்டு போக போறியோ தூக்கின்னு போ, சரியா? நீ கத்தி கத்தி கூப்பிட்டே இருக்க, என்னால் இந்த பள்ளத்தில் இறங்க முடியாது. யாரும் வேற இல்லை. வெயிட் பண்ணு, யாரையாவது கூப்பிட்டு வரேன். உன்னை தேடி பாரு, எல்லாம் வராங்க. எங்கே எடுத்துமே விடுறது உன்னை தெரில. ஆ, மேலே விடுறேன். நீ உங்கள் பாப்பா உங்கள் அம்மா அப்பா கூட போறியா? ஆ, மேலே விடவா? மேலே விடவா? கீழே விழுந்துட்ட, எப்படி நான் விடுறது உன்னை? ஹைட்டில் எப்படி விடுறது? இங்கே நாய் இருக்குது, பூனை இருக்குது, எல்லாம் இருக்குது. கீழே எப்படி விழுந்த நீ? இரு, உன்னை விட தான் போகிறேன். கா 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 கா. கீழே விழுந்துடுச்சு, எப்படி விடுறதுன்னு தெரில. எங்கள் அம்மா அப்பா எப்படி கூட்டிகிட்டு போவாங்க உன்னை கூண்டுக்கு? ஏய், எல்லாம் வாங்க, பாப்பாவை இட்டுன்னு போங்க. இங்கே கத்துதுங்க எல்லாம் சேர்ந்து. கூண்டில் எப்படி விடுறது? இந்தா கா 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 கா. பாப்பா விழுந்துடுச்சு. எல்லாம் சேர்ந்து தெரியுது உங்களுக்கு, கத்துற மட்டும் தான் தெரியுது. பாப்பாவை பார்த்துக்க தெரியுதா? இந்த விடவா? மேலே விடவா? மேலே விடவாடி? எங்கே விட்டுட்டான் பாப்பாவை? எந்த பக்கம் கூண்டணும் தெரில, எப்படி இட்டுன்னு போகணும்னு தெரில. வெயில் வேற அதிகமாக இருக்குது. பாப்பா கீழே மேலே விடுறேன்டி, எடுத்துக்கிறீங்களா? போ, மேலே விட்டுட்டேன், எடுத்துக்கோ. பாப்பாவை தூக்குடி. இப்போ கத்த மட்டும் தான் தெரியுது உங்களுக்கு. தூக்கிட்டு போ பாப்பாவை. எல்லாம் சேர்ந்து இங்கே வாய் மட்டும் தானே, கூண்டில் பிடிச்சின்னு போய் போடுங்கடி பாப்பாவை. எப்படி தூக்குறது? கூண்டை விட்டு விழுந்துருச்சுங்க.